இன்றைய தினம் நமக்கு ஒரு விசேஷமான நாள், அனைவருக்கும் தெரிந்ததுதான். விசேஷத்துல ஒரு விசேஷமான ஒரு புனிதமான ஒரு நல்ல ஒரு தருணத்துல நாமெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய தினம் நமக்கு இங்கே இயற்கை வழிபாடு, பிரகிருதி வந்தனா, அந்த இயற்கைக்கு நாம் இன்னைக்கு வழிபாடு செய்ய இருக்கின்றோம். ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதுல ராஜஸ்தான்ல ஜோத்பூர் அந்த பகுதியில அபய் சிங் அவருடைய ஆட்சியில அங்க விஷ்ணு அப்படி ஒரு பழங்குடிய மக்கள் இருக்காங்க. அவங்களுடைய இருக்கக்கூடிய இடத்துல கேஜ்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய வன்னி மரங்கள் நிறைந்திருக்கு. அரசாங்க அரசு அரசர் உத்தரவினுடைய அடிப்படையில் அந்த மரங்களை வெட்டுறதுக்காக அரசு ஊழியர்கள், காவலர்கள்லாம் வந்து இந்த மரத்தை வெட்ட முயற்சி பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு பழங்குடியினர்கள் அமிர்தா தேவி அவங்களுடைய தலைமையில் எல்லாரும் இது வந்து எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களுக்கு இது ஒரு புனிதமானது, இது நீங்கள் மரமாக பார்க்குறீங்க, இல்லை இது எங்களுடைய உயிர், எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள், நூற்றுக்கணக்கான மரங்கள் அப்படி வெட்ட போகும்போது அவங்க அதை தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. துரதிர்ஷ்டம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அரசு உத்தரவு, ராஜா உத்தரவு, அரசர் உத்தரவு, அதனால அந்த மரத்தை வெட்டுறாங்க. வெட்டும் போது அந்த பழங்குடிய மக்கள் கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தி மூணு பேர், இந்த அம்மா அந்த அம்மாவுடைய குழந்தைகள் எல்லாரும் அந்த மரத்தை கட்டி பிடிக்கிறாங்க, காப்பாற்றணுமே, மரத்தை காப்பாற்றணுமே. ஆனால் துரதிர்ஷ்டம் மரத்தோட வச்சு என்ன செய்கிறாங்க, அவங்கள வெட்டிடுறாங்க. முந்நூற்றி அறுபத்தி மூணு பேர் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாவது ஆண்டுகளில் ஒரு பெரிய ஒரு இயற்கையை பாதுகாக்கிறதுக்காக, மரங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு புனிதமான உயிர் தியாகம் செய்த ஒரு திருநாள். ஒவ்வொரு வருஷமும் நாம் ஆகஸ்ட் மாதம் நாலாவது ஞாயிற்றுக்கிழமை இந்த பிரகிருதி வந்தனா பரியாவரன் சார்பாக எல்லா இடங்கள்லையும் நாம் நடத்தணும். எங்கெல்லாம் இந்த மாதிரி நாட்டு மரங்கள், வேம்பு, அரசு, ஆலமரங்கள் இல்லையா, நாவல் மரங்கள், மருத மரங்கள், இந்த மாதிரி நாட்டு மரங்களுக்கு நாம பூஜை செய்யணும், மரங்களை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறதுனால இது ஒரு இயக்கமாக நாம் பண்ணுறோம். குறிப்பாக பரியாவரன்லேருந்து வரக்கூடிய இந்த கடந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எல்லாம் எங்கெங்கெல்லாம் சங்கஸ்தானில் மரம் இருக்கா அங்கே நடத்தணும் இல்லையா, ஆலயங்களில் விருட்சகம் இருக்கும் இல்லையா அங்கே நடத்தணும், ஊர்களில் நல்ல முதிர்ந்த மரங்கள் கா ஆத்தோரத்தில் குளத்தோரத்தில் இருக்கா அங்கே நடத்தணும். அப்படி ஒரு ஒரு இயக்கமாக இந்த வேலைகளை பரியாவரன் சார்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அதன் அவசியத்தில் நாம் இந்த பைட்டக்கில் கூட இந்த விசேஷமான ஏற்பாடு இருக்குது. இப்போ பூஜையானது துவங்க இருக்கிறது.
தீபதையே தென்னாடுடைய சிவனே போற்றி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை
இந்தி இளம் விரை போலும் எயிற்றனை
இந்தி இளம் பிறை போலும் எயிற்றனை
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை
உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஒருவாய் அருவாய்
ஒருவாய் அருவாய்
உளதாய் இலதாய்
உளதாய் இலதாய்
மறுவாய் மலராய்
மறுவாய் மலராய்
மணியாய் ஒளியாய்
மணியாய் ஒளியாய்
கரியாய் விதியாய்
நதியாய் விதியாய்
குருவாய் வருவாய்
குருவாய் வருவாய்
அருள்வாய் குகனே.
அருள்வாய் குகனே.
சிவ சிவ என்கிற தீவினையாளர்
சிவ சிவ என்கிற தீவினையாளர்
சிவ சிவ என்கிற தீவினை மாலோ
சிவ சிவ என்கிற தீவினை மாலும்
சிவ சிவ என்கிற தேவரும் ஆவர்
சிவ சிவ என்கிற தேவரும் ஆவர்
சிவ சிவ என்கிற சிவகதிதானே.
சிவ சிவ என்கிற சிவகதிதானே.
கல்வி தரும் தடம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் நல்ல எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே
கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும் அன்பர் என்பவர்க்கே பூங்குழலால்
பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே
அபிராமி கடைக்கண்களே.
பச்சை மாமலை போல் மேனி
பச்சை மாமலை போல் மேனி
பவளவாய் கமலச் செங்கன்
பவளவாய் கமலச் செங்கன்
அச்சுதா அமரர் ஏரே
அச்சுதா அமரர் ஏரே
ஆயிரம் கொழுந்தே என்னோ
ஆயிரம் கொழுந்தே என்னோ
இச்சுவை தவிர யான் போய்
இச்சுவை தவிர யான் போய்
இந்திர லோகம் மாலோ
இந்திர லோகம் ஆளும்
அச்சுவை பெரினும் வேண்டே
அச்சுவை பெரினும் வேண்டே
அரங்கமா நகருள்ளானே
அரங்கமா நகருளானே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Rama Hare Rama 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடியவங்களை அதிகம் பண்ணதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பள்ளியை அதாவது நம்ம கேட்டோம் இந்த நிகழ்ச்சிக்காண்டி எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நம்ம கேட்டதெல்லாம் கொடுத்த நம்முடைய பள்ளியின் தாளர் திருமதி வந்திருக்காங்க, சுப்பிரமணியம் அவங்க வந்திருக்காங்க, அவங்க நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அதுக்கப்புறம் சோக ஃபவுண்டேஷன் ஓனர் நம்ம ஸ்ரீதர் ஐயருடைய வாழ்க்கை துணைவியார் திருமதி அக்ஷயா அவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கப்புறம் நம்முடைய கன்னியாகுமரி விபாகோட விபாக் சங்கச்சாளர் ஸ்ரீமான் காமராஜி நம்மளோட இருக்காங்க. மற்றும் இங்கே இருக்க பிராந்த காரியவார் ஸ்ரீமான் ரவிதரஞ்சி நம்மோடு இருக்கிறாங்க.
வருஷத்துல கிட்டத்தட்ட பதினோரு சதவீதம் இயற்கை மனிதர்களால் மட்டுமே அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. மனிதர் சக்தியின் மூலமாக தான் அழிக்கப்பட்டுட்டு இருக்கு. இருபத்தி மூணு லட்சம் உயிரினங்கள் இந்த பிரபஞ்சத்துல இந்த பூமியில இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அதுல இருந்து ஒரு ஒருத்தர் தான், அதுல ஒரு உயிரினம் மனிதன். ஆனா அந்த மனிதனால மட்டும்தான் இயற்கைக்கு அதிகமான தூரம் துன்பங்களும் துயரங்களும் அழிவுகளும் ஏற்படுது. அது ஒரு விஷயமா நாம கவனத்துல ஏற்படுத்தணும். சராசரி நம்ம நாட்டுல ஒரு மனிதருக்கு நம்ம நாட்டினுடைய ஜனத்தொகைப்படி பார்த்தோம் சொன்னா நானூத்தி எண்பது மரங்கள் இருக்கணும். சராசரி நானூத்தி எண்பது மரங்கள் இருக்கணும். ஆனா இந்த நம்ம நாட்டுல இருக்கக்கூடியது வெறும் இருபத்தெட்டு மரங்கள் தான் இருக்கு இல்லையா? மரங்கள் தான் நமக்கு பிராணவாயுவை ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு உயிரினம் சொன்னா அதுக்குன்னு எதுவுமே கிடைக்காது, எதிர்பார்க்காம அவ்வளத்தையும் தனக்கான அனைத்தையும் இந்த மற்ற ஜீவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு உயிரினம் சொன்ன மரம் அப்படின்னு நாம சொல்ல முடியும். இப்படி பலவிதமான விஷயங்கள் அதுல இருக்கு. சயின்டிஃபிக்கான சில தகவல்களும் அந்த விஷயங்கள் இருக்கு. நாம நம்மளுடைய பகுதியில் இந்த பூஜை செய்யும் போது எப்போனாலும் செய்யலாம். காலையில செய்யலாம், மதியம் செய்யலாம், இரவு செய்யலாம். இந்த நேரத்துல தான் செய்யணும் இல்லை, தோதுவான ஒரு நேரத்துல தோதுவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அங்க எல்லாரையும் நாம ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள், குடும்பங்களோட நம்ம வர சொல்லி மரங்கள் நாம நடணும். துரதிர்ஷ்டம் நம்ம நாட்டில் இப்போ சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, நான் நிறைய இடங்கள்ல போகும்போது, பள்ளிக்கூடங்கள்ல, பொது இடங்கள்ல போகும்போது முப்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பது வயசு, இன்னும் சொல்லப்போனா ஐம்பது வயசுல உள்ளவங்க கூட வாழ்க்கையில ஒரு மரம் கூட நான் நட்டு வளர்த்தது இல்லைன்னு கை தூக்குங்கன்னு சொன்னா கை தூக்குறதுக்கு பல பேர் அதுல இருக்காங்க. அதுதான் நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு இல்லையா? அது மாறணும். நாம் எல்லாரும் என்ன செய்யணும்? குழந்தை வளர்த்த மாதிரி. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒரு மரம் வளர்த்தா பத்து குழந்தைகளை வளர்த்ததா அர்த்தம்.
பத்து மரங்கள் வளர்த்தோம் சொன்னா ஒரு குளம் வெட்டினக்கூடிய அந்த புண்ணியம், அந்த பெருமை, அதனால உள்ள அந்த லாபம் அப்படி கிடைக்குதுன்னு சொல்றாங்க. பத்து மரம் வளர்த்தா பல ஆயிரம் அன்னதா பேருக்கு அன்னதானம் கொடுத்தக்கூடிய ஒரு பலன் புண்ணியம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த மரங்களை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க. அதனால அந்த ஒரு இயக்கத்துல, இந்த ஒரு மாற்றத்துல, இந்த ஒரு முயற்சியில நாம் அனைவரும் நாம இணையணும், நாமெல்லாம் சேரணும். இது இது விஷயமா நாம யோசிக்கும் போது இது சங்கடன் டோல் டோலி, ஜாகரன் டோலி இல்லையா, அப்படிலாம் எதுவுமே இல்லை. காற்றுங்கிறது எல்லாத்துக்கும் நமக்கு தேவை, சுற்றுச்சூழல்ங்கிறது எல்லாத்துக்கும் தேவை, அப்படிதானா? எல்லா உயிர்களுக்கும் தேவை, நமக்கும் தேவை. இது ஒரு பொதுவான உள்ள விஷயம். நம்மளுடைய ஓட்டத்திலே இந்த ஒரு விஷயத்தையும் நாம வருங்காலத்தில் இதற்கான ஒரு முயற்சி எடுப்போம். அதிகமான பேர் நாம் இந்த காரியத்தில் ஈடுபடுவோம். அதற்கான தகவல்கள் நம்முடைய ஜில்லா ஜில்லா குரூப்புகளில் ஃபோட்டோ பெருசாக போடாமல் செய்திகளை மட்டும் நாம் போட்டு இந்த ஒரு இயக்கத்தை, இந்த ஒரு விஷயத்தை நாம் ஆரம்பிப்போம்.
ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்னைக்கு காலையில வந்து இந்த இயற்கை வ- அஹ் வழிபாட்டுல கலந்துக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இதுல வந்து நம்ம என்ன ரீசன் அப்படின்னு பார்க்க போனா வந்து நம்ம லைஃப்ல வந்து எல்லாத்தையுமே வந்து பிரிச்சு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். விவசாயம் தனியாக போயிடுச்சு. இந்த அது வந்து நம்ம இயற்கையோட இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பிரிஞ்சு போய் city and then village, town அந்த மாதிரி நம்ம வந்து எல்லா மே மேனுஃபேக்சரிங் அந்த எல்லாத்தையுமே பிரிச்சதுல தான் இதுல வந்து நமக்கு இந்த இயற்கை அழிவுங்கிறது வந்து ரொம்ப ஆஹ், பெரிய விஷயமா நமக்கு வந்துருச்சு.
மரத்துக்கு வழிபாடு செய்ய போகிறோம். மரங்கள் பாருங்க அசையாமல் அப்படி கேட்டுட்டு இருக்கு. நம்ம என்ன பேசுகிறோம், என்ன பூஜை பண்ண போகிறோம், என்ன ஸ்லோகம் சொல்ல போகிறோம். ஒரு துளி காற்று கூட இல்லை. ஐயா திரிசூலம் அப்படி சொன்னாங்க. அதே டைம் நானும் பார்த்தேன், ஒரு இலை கூட அசையலை. ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கு. இந்த தருணத்தில் உங்களோட சேர்ந்து நாங்களும் எங்களது மாணவர்களும் ஒரு அங்கமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு உறுதி நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு இடம் மட்டும் கொடுங்க, எங்கே சொல்கிறீங்களோ அங்கே மர கன்றுகளை நட்டு எங்கள் மாணவர்களை வைத்து நாங்கள் பராமரிக்கிறோம்.
மரத்து விநாயகனே போற்றி.
போற்றி.
ஆலமரத்து தென்முக கடவுளே போற்றி.
ஆறுமுகத்து தென்முக கடலே போற்றி.
இலுப்பை மரத்து நீலகண்டேஸ்வரா போற்றி. ஈட்டி மரத்து அம்பிகையே போற்றி. இலந்தை மரத்து இலந்தையடி நாதா போற்றி. வாத நாராயண மரத்து ஐயாரப்பா போற்றி. வில்வ மரத்து சிவனே போற்றி. நெல்லி மரத்து நெல்லிவனேஸ்வரா போற்றி. நாகலிங்க மரத்து நாகநாதா போற்றி. சிவலோகநாதா போற்றி. குன்றை மரத்து பசுபதியே போற்றி. வன்னி மரத்து கணபதியே போற்றி. கருங்காலி மரத்து காலகண்டேஸ்வரா போற்றி.
அகில் மரத்து ஏகாம்பரேஸ்வரா போற்றி. பன்னீர் மரத்து செந்தில் வேலவா போற்றி. நொச்சி மரத்து வேதாரண்யேஸ்வரா போற்றி. பூவரச மரத்து ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா போற்றி. மருத மரத்து மருதமலை முருகா போற்றி. விழா மரத்து பூமிநாதா போற்றி. மகிழ மரத்து அண்ணாமலையாரே போற்றி. மரங்களின் அர்ப்பணிப்பையும் அவை சுற்றுப்புறச் சூழலை காக்க ஆற்றும் பெரும் பங்கையும் உயிரினங்கள் வாழ்வுக்கு அடைக்கலமாக இருப்பதையும் இத்தருணத்தில் எண்ணி பெருமைப்படுகிறேன்.
மரங்களின் அர்ப்பணிப்ப சுற்றுப்புற சூழலை மற்றும் பெரும் பங்கையும் உயிரினங்கள் வாழ்வுக்கு அடைக்கலமாக இருப்பதையும் இத்தருணத்தில் எண்ணி பெருமைப்படுகிறேன்.
நான் மரங்களை வளர்த்து எனது பகுதியை பசுமையான வளமான பூமியாக மாற்றுவதற்கு என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன்.
நான் மரங்களை வளர்த்து எனது பகுதியை பசுமையான வளமான பூமியாக மாற்றுவதற்கு என்னால் இயன்ற அனைத்தையும் செய்வேன்.
அதிக எண்ணிக்கையில் நான் எனது வாழ்நாளில் மரங்களை வளர்த்து நீரை சேமித்து நெகிழியை தவிர்த்து சுற்றுப்புறச் சூழலுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்யாமல் இருப்பேன் என்று பஞ்சபூதங்களின் சாட்சியாக உறுதியளிக்கிறேன்.
அதிக எண்ணிக்கையில் எனது வாழ்நாளில் மரங்களை வளர்த்து நீரை சேமித்து நெகிழியை தவிர்த்து சுற்றுப்புறச் சூழலுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்யாமல் இருப்பேன் என்று பஞ்சபூதங்களின் சாட்சியாக சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதயே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகியே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே.
கார்த்திகன் அந்த பக்கம் போங்க, பிரசாதம் கொடுங்க எல்லாத்துக்கும் வரிசையாக கொடுங்க. கார்த்திகன் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அங்கே தள்ளி நில்லுங்க, ஃப்ரீயாக இருக்கட்டும். ஆ கொடுக்குறாங்களா?
ஜி, நான் ஒன்று பூ போடுறேன், ஒன்று வீடியோ அப்படிங்களேன். ம் அப்படியே முடிச்சு.